பாண்டியன் ஸ்டோர் serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சக்திவேல் வந்து ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா வந்து குமார கேட்குறாங்க, அப்பா என்னப்பா என்ன விஷயத்த நீங்கள் இவ்வளோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லடா, அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைச்சேன்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. அதுதான்ப்பா பழி வாங்கின மாதிரி தானே கணக்கு, நம்ம பழனி சித்தப்பாவையும் நம்ம பக்கம் இழுத்துட்டோம் அப்படின்னா பழி வாங்கின மாதிரி தானே கணக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய், இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை விட பெரிய விஷயமா அவனுக்கு தண்டனையாக கொடுக்கணும்டா, அதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்பா நீங்கள் சொல்றது எனக்கு புரியலன்றாங்க. நான் அந்த பாண்டியனை பழி வாங்குறதுக்காக யாருனாலும் பலி கொடுக்கவும் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றாங்க. அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? டேய், நீ எல்லாம் என் மகனாடா? இப்போ பழனிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று நடந்தா அந்த பழி யார் மேல போகும்? இது என்ன கேள்வி? கண்டிப்பா எல்லாருமே பாண்டியன் குடும்பத்தை பத்தி தான் பேசுவாங்க, பாண்டியன் குடும்பத்தை பத்தி தான் எல்லாமே சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கப்பா? அப்பா இப்ப புரிஞ்சிடுச்சு, நீங்க சித்தப்பாவை ப்ளேம் பண்றீங்களா? வேண்டாப்பா, அவர் உங்களுடைய தம்பி, அவர் மேலும் உங்களுக்கு பாசம் இல்லையா? ஏன்பா இப்படி பண்றீங்க? அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னா ஆயிரம் வழி இருக்கு, அதுக்காக பழனி சித்தப்பாவை பலி கொடுக்கணுமா? வேண்டாப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க குமார். நீ என்னுடைய பையனா இருந்தா இதுக்கு நீ எனக்கு உதவி பண்ணுவ, நீ கண்டிப்பா உதவி பண்ணி தாண்டா ஆகணும்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்றாங்க. இதை கேட்ட குமார் உதவி பண்ணுவாங்களா? பழனியோட உயிருக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரப்போகுது, இத பழனியோட உயிரை யாரை காப்பாற்ற போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.